ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி நூற்றி ஆறாம் பாசுரம். இப்படி இவருக்கு தம்மிடத்தில் உள்ள பேரன்பை கண்டு எம்பெருமானார் இவர் திருவுள்ளத்தை மிகவும் விரும்பியருள அதைக் கண்டு ஆனந்தத்துடன் அருளிச் செய்கிறார். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிருஞ்சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர் அவை தம்முடும் வந்து இருப்பிடம் மாயன் ராமானுஜன் மனத்து இன்றைய அவன் வந்து இருப்பிடம் என் தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. புகழ்மிக்க ஆதிசேட படுக்கையோடும் பாற்கடலோடும் திருமகளோடும் திருமால் பெரியாழ்வார் நெஞ்சில் புகுந்து நின்றது போல் வைகுண்டம் வேங்கடம் மாலிருஞ்சோலையுடன் ராமானுஜனின் திருவுள்ளத்தில் புகுந்து எம்பெருமானை உடைய எம்பெருமானார் நம் மனத்தில் புகுந்தது பேரின்பமே. ஸ்வரூப ரூப குண விபூதிகளால் ஆச்சரிய பூதனான சர்வேஸ்வரனுக்கு இருப்பிடங்கள் ஸ்ரீவைகுண்டமும் திருவேங்கடம் என்னும் திருமலையும் திருமாலிருஞ்சோலை என்று பிரசித்தமான திருமலையாகிற ஸ்தலமும் என்று சொல்வார்கள் பகவானை உள்ளபடி அறிந்திருக்கும் பெரியோர்கள். இப்படிப்பட்ட சர்வேஸ்வரன் அந்த ஸ்தலங்களுடன் வந்து எழுந்தருளியிருக்கிற ஸ்தலம் எம்பெருமானாரின் திருவுள்ளம். இப்போது அவர் தாம் வந்து மிகவும் உயர்ந்த இன்பமாக கருதி எழுந்தருளியிருப்பது என்னுடைய நெஞ்சிலே.